இந்திய ராணுவத்துடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தையும் ராணுவ பள்ளியுடைய இணையதளத்தையும் குறி வச்சு pakistan ஹேக்கர்கள் நடத்தி இருக்கக்கூடிய சைபர் தாக்குதல் முயற்சி இந்தியாவுடைய துல்லியமான பாதுகாப்பு முறையால முறியடிக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்து தெரிய வர்றது என்ன அப்படின்னா, இந்தியா மேல நடத்தப்படக்கூடிய எந்த ஒரு துரோக முயற்சியுமே தோல்வி அடையும் அப்படின்றது மீண்டும் முறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது இந்த சம்பவத்தால. இந்த சம்பவத்துக்கு பின்னணி என்ன அப்படின்றத பத்தின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கடந்த வாரம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்துல இருக்கக்கூடிய பஹல்காம் அப்படின்ற ஒரு இடத்துல பயங்கரவாதிகளுடைய தாக்குதல்னால இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் இந்தியா முழுவதுமே அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. இதை தொடர்ந்து இந்தியா வந்து pakistan தான் இதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து பாகிஸ்தானுடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது. பாகிஸ்தானியர்கள் அனைவருமே இந்தியாவில இருந்து வெளியேற்றப்பட்டது. அதே போலவே pakistan ல இருக்கக்கூடிய இந்திய தூதரக அதிகாரிகளுடைய எண்ணிக்கையை குறைச்சது அப்படின்னும், பாகிஸ்தானுடனான வாகா அட்டாரி அப்படின்ற எல்லைகள் மூடல் அப்படின்ற மாதிரியான அதிரடி நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டிருக்கு. இந்த இந்திய நடவடிக்கைகளுக்கு பதில் தர மாதிரின்னு சொல்லி பாகிஸ்தானும் சில நடவடிக்கைகளை அறிவிச்சிருந்துச்சு. இந்தியாவோட யுத்தத்தை தவிர்க்கக்கூடிய சிம்லா அப்படின்ற ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சுச்சு. இந்திய விமானங்களுக்கு pakistan வான்பரப்புல தடை, இந்தியாவுடைய வெளியேற்றம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுமே அறிவிப்புகளை வெளியிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தான் மீண்டும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை முயற்சி செஞ்சிருக்கு pakistan. ஆனா அது படு தோல்வியிலேயே முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பாகிஸ்தானுடைய சைபர் திருடர்களுடைய முயற்சி அப்படின்றது சொல்லணும். சைபர் அட்டாக் அப்படின்ற வகையில கணினி தாக்குதல்னு சொல்லப்படக்கூடிய சைபர் அட்டாக் மூலமா இந்தியாவுடைய முக்கிய ராணுவ மலைத்தளங்களையும் கையகப்படுத்துறதுக்காக pakistan திருடர்கள் முயற்சித்திருக்கிறாங்க. ஆனா அது படு தோல்வியான முயற்சியவே கொடுத்திருக்கு. அதாவது பாகிஸ்தானை சேர்ந்திருக்கக்கூடிய ஐஓகே ஹேக்கர் அப்படின்ற வகையில heart of internet of Khalifa அப்படின்ற வகையில இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த முயற்சியை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒன்னு இல்ல ரெண்டுல பல முயற்சிகளை Indian welfare and education website, அதாவது இந்திய நலன் மற்றும் கல்வி நிறுவனங்கள் தொடர்புடைய வலைத்தளங்களை கையகப்படுத்த முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அந்த முயற்சிகள் அனைத்துமே படுதோல்வியிலேயே முடிவடைஞ்சிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பல ஆர்மி ஸ்கூல்ஸ், அதாவது ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீநகர் ஆர்மி ஸ்கூல், அதே போலவே ராணிகேட் ஆர்மி ஸ்கூல் அப்படின்ற இடத்துல எல்லாம் தவறான தகவல்களை கொடுத்து மாணவர்களையும் ஆசிரியர்களையும் தவறான பள்ளிக்கூடங்கள் விடுமுறை விடப்பட்டிருக்கு, அப்புறம் சிலரை காணல அப்படின்ற மாதிரியான பல்வேறு தவறான த பரவிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த முயற்சியும் தற்போது வந்து முறியடிக்கப்பட்டிருக்கு. அனைத்து ஆர்மி ஸ்கூல்களுக்கும் அனைவர்களுக்குமே ராணுவ பள்ளியில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சுற்றறிக்கை விடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆர்மி வெல்ஃபேர் ஹவுசிங் ஆர்கனைசேஷன் டேட்டாபேஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயம் தான் முக்கியமானதா இருக்கு. இந்த தகவல் தரவுல தான் பல முக்கியமான, அதாவது சொல்ல ஆர்மி எக்ஸ் ஆபீசர்ஸ்களோட வீடுகள், இந்த மாதிரியான வீடுகள் சம்பந்தப்பட்ட முகவரிகள் எல்லாமே இருக்கும். இந்த வலைத்தளத்தை கையகப்படுத்துறதுக்காக தான் அந்த ஹேக் செய்யறதுக்கான முயற்சியும் செய்யப்பட்டிருக்கு. ஆனா அதுவும் படுதோல்வியே அடைஞ்சிருக்கு. அதே போலவே Indian air force placement organisation போர்ட்டல்ஸுமே ஒரு ராணுவம் இந்திய விமானப்படைன்ற வலைத்தளமும் இருக்கு. அதையுமே அவங்க வந்து ஹேக் செய்யறதுக்கு முயற்சி செஞ்சிருக்காங்க. அதுலயுமே பல எக்ஸ் சர்வீஸ் செஞ்சிருக்கக்கூடியவங்களுடைய முகவரி எல்லாமே இருக்கு. அந்த முயற்சியுமே தோல்வி அடைய தான் செஞ்சிருக்கு. மேலும் ஜம்மு காஷ்மீர் போன்றே மற்ற ராணுவ தளங்கள் எல்லாத்தையுமே ஹேக் செய்யறதுக்காக முயற்சிகள் செய்ய வந்திருக்கு. ஆனா அந்த முயற்சிகள் வந்துச்சு அப்படின்னா அதை தடுக்கிறதுக்காக போதிய அளவுக்கான ஃபயர்வால் அப்படின்னு சொல்லக்கூடிய சைபர் தடுப்பு சுவரா இருக்கக்கூடிய விஷயத்தை வந்துட்டு எல்லா இராணுவங்களுமே வந்து போட்டிருக்காங்க. அதனால மிகவுமே கண்காணிக்கக்கூடிய விதமா இருபத்தி நாலு மணி நேரமே ஒவ்வொரு நொடியுமே கண்காணிக்கப்பட்டுட்டு வருது. ஆனா இந்த pakistan சைபர் திருடக்கூடிய முயற்சிக்கு வந்து ராஜஸ்தானிலேயே ஒரு சின்ன வெற்றி கிடைச்சிருக்கு. அது என்னன்னா, ராஜஸ்தான்ல சில பள்ளிகளுடைய முகவரிகளை எல்லாமே வந்துட்டு ஹேக் செய்யப்பட்டிருக்கு. அதுலயும் மூன்று ராஜஸ்தான் கவர்மெண்ட் வெப்சைட்குள்ளேயே சென்றிருக்கிறாங்க. அதுவும் ராஜஸ்தானுடைய கல்வித்துறையாகிய அபிஷியல் அதிகாரப்பூர்வமான வெப்சைட்லயே pakistan சைபர் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர்ல நேற்று வந்துட்டு அந்த முயற்சி அவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அதுல மிக தெளிவாக வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, no border, no warning, no mercy, the next it won't be a bullet, it's byte அப்படின்ற வகையில, அதாவது புல்லட்கள் கிடையாது, இனி பைட்ஸ் அப்படின்றது தான். கம்ப்யூட்டர்ல பயன்படுத்தக்கூடிய பைட்ஸ் அப்படின்ற அந்த யூனிட்னு சொல்லுவாங்க. அந்த பைட்ஸை தான் நாங்கள் பயன்படுத்த போறோம் அப்படின்னு சைபர் அட்டாக் அதிகமாக போகுது அப்படின்ற வகையில எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. உடனடியாகவே அந்த வெப்சைட் முழுவதுமே தடை செய்யப்பட்டிருக்கு. அந்த ஹேக்கர்ஸ்கள் வந்து ஊடுருவாம தடுக்கிறதுக்காக என்ன பண்ணணுமோ அதை வந்து அவங்க பண்ணி தடை செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அந்த வெப்சைட்டை மீண்டுமே கொண்டு வரதுக்கான முயற்சியில தான் ராஜஸ்தானுடைய கல்வித்துறையின் சார்பா வந்து முழுவீச்சுல இயங்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னாலுமே இராணுவ தளங்கள்ல இராணுவ வலைத்தளங்களா இருக்கக்கூடிய இடத்துல மூலமான முக்கிய தரவுகளை வந்து திருடுறதுக்கான முயற்சியில வந்து தற்போது pakistan சைபர் திருடர்கள் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனா அந்தந்த சைபர் தாக்குதல் முறியடிக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. அவங்களுடைய சைபர் தாக்குதல் பலிக்கவில்லை அப்படின்னாலுமே கூட தொடர்ந்து சைபர் தாக்குதல்ல ஈடுபடுறதுக்காக இது போல ஏற்கனவே அவங்க குறிப்பிட்டது போல இந்த ஐஓகே அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த வலைத்தளத்துடைய மூலமா இந்த அமைப்பு வந்து முயற்சி எடுக்கலாம் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அனைத்து முக்கிய வலைத்தளங்கள் மற்றும் இராணுவ வலைத்தளங்கள் ஒன்று கண்காணிக்கப்பட்டுட்டே இருக்கு இருபத்தி நாலு மணி நேரமும். அதே போலவே போதிய தடுப்பு வசதிகளுமே செஞ்சிருக்கிறாங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே உடனடியாகவே பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்றதும் அதுக்கேற்ப சைபர் தாக்குதலை சமாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான முயற்சிகளும் எடுக்கப்படுறதா ராணுவ தளத்திலிருந்து ராணுவ அமைப்பிலிருந்து தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. pakistan சைபர் திரள்களுடைய முயற்சி வந்து தொடர்ந்து முறியடிக்கப்பட்டு இருக்கு. ஈவன் அது நேரடி தாக்குதலா இருந்தாலும் சரி, மறைமுக தாக்குதலா இருந்தாலும் சரி, அது முறியடிக்கப்பட்டு பதிலடியும் கொடுக்கப்பட்டுட்டு இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.